Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில பிரம்ம முகூர்த்தம் பத்தின தகவல் தான். பிரம்ம முகூர்த்த காலம் எவ்வளவு சிறப்புகள் வாய்ந்தது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்துக்கு நாம ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் தரோம், பிரம்ம முகூர்த்தத்தை செய்யக்கூடிய வேலைகளுக்கு ஏன் இவ்வளவு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்குது, பிரம்ம முகூர்த்தம் ஏன் நம்மளுடைய வாழ்க்கையில இத்தனை முன்னேற்றங்களை தருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த காலம் எங்க பிறந்தது அப்படின்னு பார்த்தோம்னா திருவண்ணாமலையில தான் இந்த பிரம்ம முகூர்த்த காலம் முதன் முதல்ல தொடங்கியது. பிரம்ம முகூர்த்தம் பிறந்ததுக்கான புராணங்களும் இருக்கு. மிகப்பெரிய ஒரு அழகான புராண கதை அது. எளிமையா நான் உங்களுக்கு சொல்றேன், சுருக்கமா நான் சொல்றேன். அதாவது பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு பார்த்தோம்னா தினம்தோறும் அதிகாலை நான்கு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்த காலம். இந்த காலகட்டத்துல நம்முடைய குலதெய்வம், நம்முடைய இஷ்ட தெய்வத்தை மனசை நினைச்சு நாம செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அது நமக்கு பல மடங்கு வெற்றிகளை குவிக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி சூரிய உதயம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் ஆஹ் நேரம் அப்படிங்கிறது வித்தியாசப்படும். நாம் அந்த சூரிய உதயத்தை கணக்கு வச்சு நாம இந்த பிரம்ம முகூர்த்த காலத்தை நாம ஆஹ் நம்மளுடைய வேலைகளுக்கு ஆஹ் செய்யறதுக்கு ஒதுக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த நேரம் அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசப்படும். அதனால சராசரியாக தினம்தோறும் அதிகாலை நான்கு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்த காலம் இப்படி நாம வச்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்தம் முத முதல்ல தொடங்கியது எங்க அப்படின்னா அண்ணாமலையார் ஆலயமான திருவண்ணாமலையில தான். ஜோதி ஸ்வரூபமான அண்ணாமலையார் அடிமுடி காண வேணும் அப்படின்றதுக்காக திருமாலும் பிரம்மாவும் ஆயிரம் வருடங்கள் தவம் இருந்து முயற்சிகள் பண்றாங்க. ஆனாலும் ரெண்டு பேராலையுமே முடியல. பல முறை முயற்சிகள் செய்தும், ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருந்து பல முறை முயற்சிகள் செய்தும் அண்ணாமலையாரினுடைய அடிமுடி காணல, காண முடியல. இதை உணர்ந்த திருமால் என்ன பண்றாரு, சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். எங்களுடைய தவறை நான் உணர்ந்துட்டேன், உங்களுடைய அடியும் முடியும் காண முடியாது, அதை காண முயற்சி செய்யறது எவ்வளவு பெரிய தவறு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு செய்த சொல்றாரு. ஆனா பிரம்மா அந்த மன்னிப்பு கேட்கல. மீண்டும் தவம் இருந்து அடிமுடி காண வேணும் அப்படின்னு பிரம்மா முயற்சி செய்றாரு. ஆனாலும் முடியல. அப்பதான் என்ன பண்றாரு, சிவபெருமானினுடைய திருமுடியில இருந்து விழக்கூடிய தாழம்பூவை பொய் சாட்சிக்கு கூப்பிடுறாரு. நீ சிவனினுடைய திருமுடியில இருந்து தானே விழற, நான் திருமுடியை பார்த்துட்டதாக நீ வந்து பொய் சாட்சி சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு பிரம்மா. தாழம்பூவும் ஒத்துக்குது. இது தெரிஞ்ச உடனே சிவபெருமானுக்கு கோபம் உண்டாகுது. அப்போதான் தாழம்பூக்கு சாபத்தை விடுறாரு. அதாவது ஆஹ் என்னுடைய பூஜையில இனி உனக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒரே ஒரு காலத்துக்கு மட்டும்தான் தாழம்பூவை நம்ம பூஜையில சேர்த்துக்கிறோம், மற்றபடி தாழம்பூ சிவபெருமானுக்கு பூஜையில சேர்க்கக்கூடாது. இப்படி தாழம்பூவை பொய் சாட்சிக்கு அழைத்த காரணத்தால சிவபெருமான் கோபத்தின் காரணமாக என்ன பண்ணிட்டாரு, திருமால் தன்னுடைய தவறை உணர்ந்து என்னிடம் மன்னிப்பு கேட்டதால அவருக்கு பூலோகத்தில் உருவ வழிபாடு உருவாகட்டும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பிரம்மாவுக்கு பூலோகத்துல உருவ வழிபாடு இல்லாமல் போகட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. தன்னுடைய தவறு அப்படிங்கிறத உணர்ந்துட்டாரு பிரம்மா. அதனால ஆஹ் அமைதியா போயிட்டு தன்னுடைய தவத்தை மேற்கொள்கிறார். அப்போதான் மறுபடியும் பெருமாள் என்ன பண்றாரு, அதாவது திருமால் என்ன பண்றாரு, சிவபெருமான் கிட்ட சொல்றாரு, ஆஹ் பெருமானே, நமக்கெல்லாம் ஆலயம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் மக்களுக்கு நம்முடைய திருவுருவங்கள் எப்படி இருக்கும்னு தெரியும். ஆனா பிரம்மாவினுடைய திருவுருவம் பொதுமக்களுக்கு, உலக மக்களுக்கு கண்டிப்பா தெரியணும். ஏன்னா தான் எப்படி படைக்கப்பட்டோம், தன்னை படைத்தது யார் அப்படிங்கிறத உண்மை ஆஹ் மக்களுக்கு தெரியணும். அதனால பிரம்மாவுக்கு ஆலயம் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்றாரு. அப்போதான் பிரம்மாவும் தன்னுடைய தவறை ஆழமாக உணர்ந்து சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். என்னுடைய தவறு தான் அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறார். அப்போ சிவபெருமான் மன்னிக்கிறார். மன்னிச்ச உடனே ஆஹ் பிரம்மா கேட்டுக்கிறார். அந்த நேரத்துல ஆஹ் உருவானதுதான் இந்த தத்தாத்திரேயர் உருவம். அதாவது இந்த தத்தாத்திரேயர் ஸ்வரூபம் அப்படிங்கிறது மத்தியில சிவபெருமான், சிவபெருமானுக்கு வலது பக்கத்துல திருமால், சிவபெருமானுக்கு இடது பக்கத்துல பிரம்மா. இந்த ஒரு மும்மூர்த்திகளினுடைய சொரூபம் தான் தத்தாத்திரேயர் சொரூபம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனாலும் இந்த மாதிரியான ஒரு திருவுருவ சொரூபம் ஏற்படட்டும் அப்படின்னு சொன்ன பிறகும் கூட பிரம்மாவுக்கு மனசு ஆறலை. ஏன்னா பொய் சாட்சியை நாம ஏற்பாடு பண்ணி தாழம்பூவை நாம கூப்பிட்டு இந்த மாதிரி நாம நம்மளுடைய தரத்தை நாமளே குறைச்சிக்கிட்டோமே, சிவபெருமானினுடைய கோபத்துக்கு நாம ஆளாயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஆயிரம் ஆண்டு காலம் தவம் இருக்கிறார். அப்படி தவம் இருக்கும்போது மீண்டும் சிவபெருமான் வந்து கேட்கிறார், அதுதான் உனக்கு வந்து தத்தாத்திரேயர் ஸ்வரூபத்துல உனக்கு இடம் தரேன்னு சொல்லிட்டானே, என்ன மறுபடியும் ஏன் தவம் இருக்கிற, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போதுதான் பிரம்மா என்ன சொல்றாரு, உங்களுடைய கருணை உள்ளம், என்னுடைய தவறுகளை நீங்க மன்னிச்சிட்டீங்க, ஆனாலும் எனக்கு நான் செய்த தவறு நெருடலாகவே இருக்கு, அதனால என்னுடைய ஆஹ் வேண்டுதலுக்கு என்னங்க, தினம்தோறும் அதிகாலை ஆஹ் எனக்காகவே ஒரு முகூர்த்தத்தை ஒதுக்கி நான் செய்த தவறுக்காக என்னுடைய முகூர்த்தத்துல எழுந்து தன்னுடைய வேலைகளை தொடங்கக்கூடிய மக்களுக்கு என்னுடைய ஆசீர்வாதம், திருமாலினுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய ஆசீர்வாதமுமாக சேர்ந்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக அந்த காலை நேரமான நான்கு மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த ஒரு முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு என்னுடைய பெயரிலேயே ஒரு முகூர்த்தத்தை நீங்கள் அருளணும் அப்படின்னு சொல்றாரு பிரம்மா. அப்போதான் சிவபெருமான் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்றாரு. ஆக நாம தினம்தோறும் இரவு தூங்கி மறுநாள் கண் விழிக்கிறதே நமக்கு மறுபிறப்பு மாதிரி தான்.
அந்த மறுபிறப்பை நமக்கு தினம்தோறும் அருளக்கூடிய கடவுள் யாருன்னா பிரம்மா. இப்படி பிரம்மாவுக்கு நாம நன்றி சொல்லும் விதமாகவும் சிவபெருமான் மற்றும் திருமாலுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் நம்முடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காக மும்மூர்த்திகள் சொரூபமான தத்தாத்திரேயரையும் மனசுல நினைச்சு நாம அதிகாலை பிரம்ம முகூர்த்த காலத்துல எழுந்து நம்முடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வணங்கி நம்முடைய வழிபாடுகளையும் நம்முடைய வேலைகளையும் துவங்கும் பொழுது மும்மூர்த்திகளினுடைய ஆசீர்வாதம் மட்டும் கிடையாது, அத்தனை தேவர் தேவிகளினுடைய தேவதைகளினுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. இன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தை பத்தி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எல்லாருக்குமே இந்த கதை தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாதவர்களுக்கு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. நான் ரொம்ப எளிமையா சொல்லியிருக்கேன். உண்மையிலேயே இது வந்து ரொம்ப அழகான ஒரு புராண கதை, உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக எளிமையா சொல்லியிருக்கேன். சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.